எனி பிளான்மா?
வழக்கம் போலதான், சோறாக்கணும், குழம்பாக்கணும்.
அம்மா அத கேட்கலம்மா, எங்கேயாச்சும் வெளியே போலையா? பீச்சுக்கு மாலுக்கு எங்கேயாச்சும் போலாம்ல.
இங்க பாரு, உன் மாமன் கூட வேலைக்கு போய் ஒழுங்கா பொழைக்கிற வழிய பாரு. இங்க வந்து ஊர் சுத்தணும்னு நினைக்காத.
பாருங்க அம்மாச்சி.
சுந்தரி சொல்றதுதான் சரி. முதல்ல போய் ஏதாவது ஒரு வேலையில உட்காரு, அப்புறம் ஊர் சுத்தலாம்.
ம்.
போங்க அம்மாச்சி, உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க.
அம்மா, இங்க இருக்கிறீங்களா எல்லாரும்? நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், நம்ம சுகந்தி 12 மணிக்கெல்லாம் ஊடு போய் சேர்ந்துட்டாலாம்.
சொன்னா சொன்னா, அதையும் சொன்னா, நீ அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணதையும் சொன்னா.
ஆமா, வேலைக்கு கிளம்பிட்டியாப்பா?
ஆமாக்கா, இங்க பக்கத்துல வெளியொரு வேலை.
ம். டேய், உன் மருமவனையும் சேர்த்து கூட்டிட்டு போ தம்பி.
அதுக்கு என்னப்ப, தாராளமா கூட்டு போலாமே.
ம்.
மாப்பிள கிளம்புவோமா?
மாமா நீங்க போங்க மாமா, நான் கொஞ்சம் லேட்டா வரேன்.
ஏன்?
ஏன் அவன் கூடவே போனா என்ன?
அம்மா கொஞ்சம் லேட்டா தான் போறேனேம்மா.
இங்க பாரு, நீ ஒன்னாவது சொல்றத கேக்குறியா?
ஐயோ சரி சரி, ரொம்ப கத்தாத. இன்னைக்கு ஒரு நாள் மாப்பிள்ளை லேட்டா வரட்டும், என்ன ஆயிரும்?
ம்
மாப்பிள்ள, நாளைந்து நான் போகும்போது கையோட உங்களை கூட்டு போயிடுவேன், வந்துடும்.
ம்.